ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீயே எதிர்பார்க்காத ஒரு அதிசயத்தை உன் சாயப்பா நிகழ்த்தி காட்டப் போகிறேன். இன்னும் ஒரு மணி நேரத்தில் யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவரே உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான நல்ல செய்தியை சொல்லப் போகிறார். இதனால் வரை எந்த செய்தி உன் உயிரான உறவிடமிருந்து வர வேண்டும் என்று நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறாயோ அந்த சந்தோஷமான செய்தி இன்னும் ஒரு மணி நேரத்தில் உன் செவியில் கேட்கும். உன்னுடைய கோரிக்கை எதுவாக இருக்கிறதோ, உன்னுடைய வேண்டுதல் எதுவாக இருக்கிறதோ அதை நிறைவேற்றி கொடுத்து உன் மனதை குளிர வைக்கப் போகிறேன். நம்பிக்கையோடு இரு. வாழ்க்கையில் ஏற்படும் இன்னல்களை நினைத்து மனம் துவண்டு போகாதே. உனக்கானதை உரிய நேரத்தில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்த்து உன் மனதை குளிர வைக்கிறேன். வெகு நாட்களாக உன்னிடம் பேசாமல் கோபமாக இருக்கும் உன் உயிரான உறவு உன்னை அழைத்து பேசுவார். ஒருவர் பேச்சை கேட்டுக்கொண்டு உன்னிடம் பேசாமல் மௌனமாக இருக்கும் உன் உயிரான உறவு இன்னும் ஒரு மணி நேரத்தில் உன்னை அழைத்து பேசுவார். இந்த சக்கரத்தை பார்த்து இதை மட்டும் இருபத்தோரு முறை சொல்லிவிடு. எந்த உறவாக இருந்தாலும் சரி, இன்னும் ஒரு மணி நேரத்தில் உன்னை அழைத்து பேசுவார். அவர் மனதில் உள்ளதை சொல்லுவார். வாழ்க்கை என்பது சில நேரங்களில் போராட்டமாக இருக்கலாம். அப்படி இருக்கிறதே என்று மனம் துவண்டு போகாதே. உனக்கானதை உரிய நேரத்தில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறேன். யூனிவர்ஸ் பிரிங்னவ் குமார். யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவருடைய பெயரை சொல்லிவிடு. உன்னுடைய வாழ்க்கையில் எந்த உறவு உன்னோடு பேச வேண்டுமோ அவரே உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா ஒரு மணி நேரத்தில் ஏற்படுத்தி தருகிறேன். நம்பிக்கையோடு இந்த சக்கரத்தை பார்த்து இருபத்தோரு முறை இதை மட்டும் சொல்லிவிடு. உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கானதை உன்னிடம் கொண்டு வந்து சேர்த்து உன் மனதை குளிர வைக்கிறேன்.